2025ஆம் ஆண்டின் தமிழக சட்டமன்றத்தின் முதல் கூட்டம் இன்று ஆளுநர் உரையுடன் துவங்குவதாக இருந்தது. குறிப்பாக தமிழக சட்டமன்ற மரபுப்படி ஆண்டின் முதற் கூட்டம் ஆளுநரின் உரையுடனே துவங்கும். அது அந்த அரசு தரக்கூடிய அறிக்கைகளை முன்வைத்து இதுவரை அந்த அரசு என்ன செய்திருக்கிறது, இனி என்ன செய்ய இருக்கிறது என அந்த ஆளுநர் உரையில் இருக்கும். அது தமிழ் மற்றும் ஆங்கில பதிப்புகளில் வரும். ஆங்கிலத்தில் ஆளுநர் படிப்பார். அதற்கு அடுத்ததாக அதன் தமிழ் பதிப்பை சட்டமன்ற சபாநாயகர் அவையில் வாசிப்பார். இதுதான் மரபு. திமுக அரசு 21ஆம் ஆண்டு பதவியேற்ற போது முதல் முதலாக பன்வாரிலால் புரோஹித் தான் ஆளுநராக இருந்தார். முதல் கூட்டத்தொடரும் பன்வாரிலால் புரோஹித்தின் அந்த உரையுடனேயே துவங்கியது. அதற்கு பின்பாகத்தான் கடந்த 2 வருடமாக ஆளுநர் RN ரவிக்கும் தமிழக அரசுக்குமான ஒரு மோதல் போக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே வருகிறது. சென்ற ஆண்டும் அந்த ஆளுநரின் உரையின் போது சில வாக்கியங்கள், சில வார்த்தைகளை நீக்கியும் சில வாக்கியங்களை சேர்த்தும் அவர் படித்ததால் அவையில் அந்த அவை குறிப்பிலிருந்து அதில் நீக்கப்படுவதாக தெரிவித்தவுடனே தேசிய கீதம் பாடிக்கொண்டு வாசித்துக் கொண்டிருந்த போதே அவர் எழுந்து சென்று விட்டார். அது ஏற்கனவே அது சென்ற வருடமே சர்ச்சையை ஏற்படுத்தியது. இருப்பினும் இந்த வருடமும் முறையாக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தமிழக சட்டமன்றத்தின் சபாநாயகர் ஆளுநரிடம் நேரடியாக சென்று அவருக்கு மரபுப்படி அழைப்பு விடுத்திருந்தார். அதன்படி அவரும் இன்று சட்டமன்றத்துக்கு வந்திருந்தார். அவருக்கு அரசு சார்பில் கொடுக்க வேண்டிய அனைத்து மரியாதைகளும் சிறப்பாக கொடுக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். இதற்கு அடுத்துதான் ஏற்கனவே ஆளுநர் தரப்பிலிருந்து, அதாவது மத்திய அரசை பொறுத்தவரை தேசிய கீதம் முதலாவதாக இசைப்பது வழக்கம். ஆனால் தமிழக சட்டமன்றமும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மரபுப்படி தமிழ்தாய் வாழ்த்து தான் முதலாவதாக பாடப்படுவது வழக்கமாக இருக்கிறது. இந்த வழக்கத்தை மாற்றும் விதமாகத்தான் ஆளுநர் ஒரு கோரிக்கை வைத்திருந்திருக்கிறார். அதாவது தேசிய கீதம் முதலாவதாக பாட வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்த நிலையில்தான் முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டிருக்கிறது. இதனால் கோபமடைந்த RN Ravi அங்கு அவையிலிருந்து வெளியேறி உரையை வாசிக்காமல் சென்றிருக்கிறார். இது தமிழக அரசியல் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு முன்பாக எதிர்கட்சியை சேர்ந்த சேர்ந்த உறுப்பினர்களும் வந்து யார் அந்த சார் என்ற அந்த வாக்கியம் பொறித்த ஒரு பேஜை அணிந்து வந்திருந்தார்கள். அவர்களையும் அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அதே போல காங்கிரஸ் உறுப்பினர்கள் வந்து கருப்பு பேட்ச் அணிந்து வந்திருந்தார்கள். அது குறித்து செல்வ பெருந்தகை ஒரு விளக்கமும் அளித்திருக்கிறார். குறிப்பாக ஆளுநரின் அந்த எதேச்சதிகார போக்குக்கு எதிராக நாங்கள் இந்த கருப்பு பேஜை அணிந்து வந்திருக்கிறோம். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் என்பது தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் மிகப்பெரிய பேசுபொருளாகவும் அரசுக்கான ஒரு நெருக்கடியாகவும் எதிர்கட்சிகள் கையில் எடுத்திருக்கிறது. இதற்கு காரணம் வந்து RN ரவியும் ஒரு காரணம் என செல்வ பெருந்தகை ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக இன்னும் ஒரு சரியான முடிவு எடுக்காமல் தற்காலிக துணைவேந்தர்களை நியமித்து அங்கு வந்து அந்த பல்கலைக்கழக அலுவல் ரீதியா அது செயல்பட முடியாமல் இருக்கிறது. எனவே அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த கருப்பு பேஜை அணிந்து வந்திருக்கிறோம். குறிப்பாக அரசுக்கு எதிராகவும் அரசுக்கு சமமாக, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு சமமாக அவர் ஒரு பேரலல் கவர்மெண்டை வழிநடத்த பார்க்கிறார். அதே போல நீட்டு தேர்வாகட்டும், ஆன்லைன் சூதாட்டம் தொடர்பாக அனைத்து விஷயங்களிலுமே அவர் தமிழக மக்களுக்கு எதிராக இருக்கிறார். எனவே நாங்கள் இந்த எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறோம் என்ன சொல்கிறார். இருப்பினும் ஆண்டின் முதல் கூட்டத்தொடரில் ஆளுநர் உரையை வாசிக்காமல் சென்றிருப்பது மிகுந்த பேசுபொருளாக இருக்கிறது. குறிப்பாக இந்த 3 ஆண்டு திமுக ஆட்சியில் இந்த கூட்டத்தொடர் என்பது ஒரு முக்கிய கூட்டத்தொடராக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் மட்டுமே இன்றி கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளும் வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், அதே போல சில விவகாரங்களை முன்வைத்து சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறது. எனவே வரும் நாட்கள் இன்னும் சற்று நேரத்தில் அந்த அலுவலாய்வு கூட்டமானது நடைபெறும். அந்த அலுவலாய்வு கூட்டத்தில் எத்தனை நாட்கள் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் என தெரிவிக்கப்படும். அதன் பின்பாகத்தான் எப்பொழுது அந்த கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது என தெரிய வரும். அதே போல அரசு சார்ந்துமே வந்துட்டு அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து அறிவிக்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. வெகு நீண்ட நாட்களாக அந்த ஒரு கோரிக்கை அரசு ஊழியர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது அறிவிக்கப்படலாம். அது மட்டுமின்றி முதலமைச்சரின் 110 விதியின் கீழ் பல்வேறு திட்டங்களும் அறிவிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது.